சென்னை சங்கமம் சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தமிழக கவர்மெண்ட் நடத்தினது அது.
அது ஒரு பெருசா நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணியிருந்தாங்களே. ஆமா.
அதை சின்ன பொண்ணாக்கா கூட்டி வந்தாங்க. அங்கே வரும்போது அண்ணன் கருணாசண்ணன் அறிமுகம் கிடச்சிச்சு.
ஓகே
அவங்க சின்ன பொண்ணாக்கா தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவரை ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணி எனக்கு சினிமாவில் வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி சொல்லி தான் திண்டுக்கல் சாரதி தான் என்னுடைய முதல் படம்.
ஓகே
திண்டுக்கல் சாரதியில் நான் ட்ராக்கு படம் தான் வந்திருந்தேன். அப்புறம் தீனா சார், அதோட மியூசிக் டைரக்டர் தீனா சார், அவர் வந்து கருணா ஒரிஜினலும் நல்லா தான் இருக்குது, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொன்னார். அன்னைக்கு கருணாசண்ணன் கொடுத்த அந்த ஒரு விட்டு கொடுத்தது தான் அன்றைக்கி வந்து திரைப்பட பாடகராக உருவாக்கியிருக்கு. அதான் என்னுடைய முதல் படம் திண்டுக்கல் சாரதி. அதுக்கு முன்னாடி நான் நிறையா ஆல்பம் சாங்ஸ்லாம் பண்ணியிருக்கிறேன். நான் முறைப்படி மியூசிக் கற்றுக்கல, எல்லாம் கேள்விங்கண்ணன் தான்.
ஓகே.
எனக்கு சுதி தாளம் எதுவுமே தெரியாது. கீபோர்டில் கை வச்சாங்கன்னா அந்த சுதியில் பாடுவேன். தாளம் அது அந்த நாட்டுப்புற கலையிலே வளர்ந்ததுனால அந்த இது கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். மற்றபடி திண்டுக்கல் சாரதி ஃபஸ்ட்டு படமாக இருந்தாலும் இந்த சைடு அந்தோனியின் பாட்டு ஒரு சைடு போயிட்டுருக்கு. இன்றைக்கி 1300 பாடல்கள் தாண்டி இருக்குது. அதில் ரிலீஸ் ஆன பாடல்களே 600 700க்கு மேலே வந்துருச்சு. நீ இன்னும் 5 வருஷத்துக்கு பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ், இப்போ துளு வரைக்கும் பாடியிருக்கிறேன் நான்.
7 லாங்குவேஜ்ல.
ஆமாம்,
ஓ சார், என்ன சார் இது, இவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு ரொம்ப சைலண்டா உட்காந்துருக்கிறீங்க. நினைக்கும் போதே ஆச்சரியமா இருக்கு சார் அதை பார்க்கும்போது. ஸோ அதனாலதான் எதுவுமே இல்லாம ஒரு பேக்ரவுண்டே இல்லாம சினிமாக்குள்ள வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில உங்களை என்னன்னு கூப்பிடுறாங்க,
கடவுளுடைய அனுகிரகம், மக்களுடைய ஆசீர்வாதம், அவ்வளோதான்.
ஃபோக் மாலையா வந்து மாறிட்டீங்க. ஸோ எல்லாருமே வந்து உங்களை அப்படிதான் தெரியுது, அந்தோனி சார் அப்படிங்கிறது போய் அப்படியே ஒரு ஸ்டைலிஷான ஒரு பேர்ல வந்துட்டு இப்போ உங்களை இன்ட்ரோ பண்றாங்க. அது பார்க்கும்போதே பயங்கர ஹாப்பியா இருந்தது. எஸ், இன்னொரு ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும் சார்.
அது
நீங்க சொன்னீங்க எனக்கு எந்த ஒரு மியூசிக் நாலேஜே இல்லைன்ட்டு, ஆனா நீங்க மியூசிக் கம்போஸ்லாம் பண்ணிருக்கீங்களே சார், how come?
ஆமாம், நாலு படம் மியூசிக் பண்ணியிருக்கேன்.
அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் முதல்ல மியூசிக் பண்ணது வைரின்னு ஒரு படம். அதுக்கு முன்னாடி வல்லவனுக்கு வல்லவனு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக எனக்கு வாய்ப்பு கேட்டேன். அதில் பாட தான் போனேன். அதில் மியூசிக் வந்து ரகு தீட்சித் சார், அவர் ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன், அவர் பெங்களூரில் தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
அவருடைய இசையில் பாடுறதுக்காக ஒரு பாட்டு. அதில் ஹீரோவாக இருந்தவர் வந்து பாபி சிம்கான்னு ஒரு நடிகர்.
ம்
அவர் நம்மளுக்கு ஃப்ரெண்டு. அந்த ஜிகர்தண்டா படத்துலலாம் அவரோட நடிச்சிருப்பேன். அப்போ அவர்கிட்ட கேட்டிருந்தேன், சரி இந்த அந்த அதில் மியூசிக் வந்து ரகு தீட்சித் சாருங்கிறதுனால அந்த பாட்டு பாட தான் போயிருந்தேன். அதை மேக்கிங் அதை பாடுறதை பார்க்குறதுக்கு டைரக்டர் வந்திருந்தார். அப்போ அவர்கிட்ட ஹீரோட ஒப்புதலோட அவர்கிட்டையும் வாய்ப்பு கேட்டேன், சார் எனக்கு அதில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கொடுங்க அப்படின்னு. அப்போ அதில் நடிக்க வச்சுருந்தார், வல்லவனுக்கு வல்லவன் படத்தில் நடிக்க வச்சுருந்தார்.
ம்
அதில் என்னோடய கேரக்டர் வந்து கதை சொல்லி கம்யூனிஸ்டுவாதி.
ஓகே
அப்போ அந்த அதில் உள்ள வார்த்தைகள் எல்லாமே வந்து மேடையில் பேசுகிற மாதிரி கொடுக்கும்போது நான் தப்படிச்சுக்கிட்டு அதை பாடுறது மாதிரி இது பண்ணிட்டேன். அப்போ நான் அதை பாடி பாடி டேக் பண்ணிச்சுல, நல்லா பாடுறீங்களே, பாட்டெலாம் அதை கம்போஸ் பண்ணி பாடுவீங்களா அப்படின்னு. அப்போ தான் என்னோடய சாங்ஸ் எல்லாத்தையுமே அவர்கிட்ட காட்டுறேன். அவர் அந்த சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு நல்லா பண்ணியிருக்கிறீங்க, இப்போ நான் அடுத்து ஒரு படம் பண்ணுறேன், உங்களால் மியூசிக் பண்ண முடியுமா?
ஓகே.
ஐயோ சார், அவர் விஜய் தேசிங் சார் இப்போ பேர் மாற்றி வச்சுருக்கிறாரு, இப்போ பெரிய படம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர் சார் என்னால் சினிமாவுக்கு பேக்ரவுண்டு மியூசிக் அந்த பின்னணி இசைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது சார். நான் தான் நாட்டுப்புற பாட்டு கம்போஸ் பண்ணுவேன், மற்றபடி எனக்கு என்னென்னு தெரியல, எல்லாம் உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்க அந்தோனி அப்படின்னு சொன்னார். அவர் உருவாக்கி விட்டதான் இன்றைக்கி நான் சினிமா இசையமைப்பாளர். சாங்ஸ் ஒரு சாங் பண்ணி காட்டினேன். இதை அதிலோட இது மாதிரி இன்னும் பெட்டராக இருந்தால் பிடிக்கும்னு சொன்னார். இன்னும் 2 சாங் பண்ணேன்.
ஓகே.
ஒரு ஆப்ஷனுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்தேன். அதை அவர் பார்த்தாரு, பார்த்துட்டு தேவையானதை வச்சுக்கிட்டாரு. அதில் ரெண்டுமே நடந்துச்சு. லிரிக்குக்கும் அப்போ தான் முதல்ல டியூன் போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
லிரிசிஸ்டா.
ஆமாம், இப்போ லிரிக்குக்கு எப்படி இன்னொருத்தவங்க எழுதி எப்படி நம்ம டியூன் போகிறது, நான் அது வரைக்கும் நான் என்னோட இதுக்கு தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் எழுதுனதுக்கு நான் டியூன் போட ஆரம்பித்தேன். அதில் அந்த படத்தில் வைரிங்கிற படத்தில் 4 பாட்டு சிறப்பாக வந்துச்சு. அதான் முதல் படம். ரெண்டாவது படம் எம்ஜிஆர் மகன். எம்ஜிஆர் மகனும் அதே மாதிரி தான் வந்தது.
ஆமா.
பொன்ராம் சார் அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. சார் என்னால் முடியும் நம்புறீங்களா? உங்களால் முடியும் அந்தோணி, நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் மகன். மூணாவது படம் அம்பு நாடு 9க்கு போன ஒரு படம். அது ஒரு சின்ன பட்ஜெட் படம். அதில் 2 சாங்கு, அது ஒன்று பிரதீப் பாடியிருப்பார், ஒன்று நான் பாடியிருக்கிறேன். நாலாவது படம் வந்து குயிக்கோன்னு ஒரு படம்.
குயிக்கோ.
யோகி பாபு பண்ண ஹீரோவாக பண்ணியிருப்பார். அது மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ 2 படம் பேச்சில் இருக்குது.